நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு தாளிப்பு செய்கிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, அதோட கொஞ்சமாக சீரகம், இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோட கட் பண்ணி வச்ச வத்தலும் மிளகாயும், ஒரு ரெண்டு மூணு வத்தல், ஒரு மிளகாய் இல்லை ஒரு ரெண்டு மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ பார்த்து இதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். இது கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வேகமாக வதங்கிரும். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் வேகமாக வதங்கும். இப்போ நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். இது நல்லா கிளறி மட்டும் விடணும். நல்லா வ கிளறி விட்டு, அதாவது சட்டியில் வச்சு தேய்ச்சாமல் தேய்க்காமல் அப்படியே தூக்கி தூக்கி மட்டும் கிளறி மட்டும் விடணும். இப்போ ஒன்று போல் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சளும் சேர்த்துடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு மஞ்சளும் இது சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இதுக்கு ரசம் சாதம்னா நல்லாயிருக்கும். ரசத்தோட இது வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது தடுமம் பிடிச்சிருக்கு, கொஞ்சம் சளி இருக்குது அப்படின்னா இந்த ரசத்தோட இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கூடுதலாக கொஞ்சம் நீங்கள் அப்பளமும் வத்தலும் வறுத்து வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நண்பர்களே, நன்றி.